தமிழில் பேசுவது மட்டும் பெருமை அல்ல, நாம் அனைவரும் தமிழில் இருக்கிறோம் என்பதுதான் பெருமை. தமிழில் என்ன இருக்கிறது என்று கேட்கிறீர்களா? தமிழை காப்பதற்கு ஒரு பொறுப்பு உண்டு. என்ன தெரியுமா? தத்தி தாதுதி தாதுதி தத்துதி துத்தி துதைத்த துதைத்த தாதுதி தித்தித்த தித்தித்த தாதது தித்தித்த தத்தாதோ தித்தித்த தாதுதி என்ற தகர வரிசை கவிதை உலக மொழியிலே எங்காவது இருக்குமா ஐயா? இப்போது தொடங்குகிறேன் என் புதிய விடியல் என்ற என் தமிழில் என் புதிய விடியலை தொடங்குகிறேன். ஆம், விரும்பியதை செய்வது மட்டும் சுதந்திரம் அல்ல, விரும்பாததை செய்யாமல் இருப்பதும் சுதந்திரம்தான். எனக்கு விருப்பம் இல்லாததை செய்ய மாட்டேன். ஆனால் இவ்வுலகில் பெண்களுக்கு அது மிகவும் அரிது. பெண்கள் தனக்கு விருப்பம் இல்லாததை எப்போது செய்யாமல் இருக்கிறாளோ அப்போதுதான் சுதந்திரம் அடைந்தவளாக இந்நாட்டில் கருதப்படுகிறாள். ஆம், அப்போதுதான் அவளுக்கான புதிய விடியல் அவளை வரவேற்கிறது, அவளை வரவேற்கிறது. எவனையும் வெள்ளை காகிதமாக நினைக்காதே. ஆம், அவனும் ஒரு நாள் வானில் பறப்பான் பட்டம் போல. ஆன் அவனையும் நீ நிமிர்ந்து பார்ப்பாய் என்ற மகாகவி பாரதியாரின் வார்த்தைக்கேற்ப புதிய விடியலே எழுந்து வா. சூரியன் உதிக்காமல் உறங்கி போனால் இப்பூமிக்கு வெளிச்சம் ஏது? சோர்ந்து திரிந்தால் சோற்றுக்கு வழி என்ன? தூங்கி வழிந்தால் வாழ்க்கைக்கு கதி என்ன? புதிய விடியலே எழுந்து வா. விடியல் என்பது நாளை மாறும் என்பதை கற்றுக் கொடுக்கிறது. உங்களுக்கான புதிய விடியல் உங்களை வரவேற்கிறது. வெற்றி நடைபோடு உன் விடியல் எங்கே தேடு, புத்தி கூர்மையோடு உன் புதையலை தேடு. கண்ணை மூடிக்கொண்டால் உனக்கு காட்சி கொடுப்பது யாரு? விண்ணை முட்டும் போது உனக்கு விருட்சம் தரும்பாது. அதுவே உன் விடியல், அதுவே உன் புதிய விடியல். ஆம், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கார்த்திகை பதினொன்றாம் தேதி தமிழரசன் வீரவனிதா ஆகியோரின் செல்ல மகளாக இன்று இதோ உங்கள் முன் நான் பேசுவதும் ஒரு புதிய விடியலே. ஆம், சிவகங்கை வீராங்கனை வேலுநாச்சியார் போல, ஜான்சி ராணி போல, ஏன் மனிதாபிமான தேவதை அன்னை தெரசா போல, தேசத்தந்தை மகாத்மா காந்தி போல, வ உ சி சிதம்பரனார் போல, கப்பலோட்டிய தமிழன் போல, தேச தலைவரான நேதாஜி சுபாஷ் சந்திரன் போல நாமும் ஒரு புதிய விடியலை உண்டாக்குவோம், புதிய விடியலை உண்டாக்குவோம். ஆம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.